ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மைசூர் பக்கத்தில் மேல்கோட்டை, ஜெயலலிதா அம்மா பிறந்த ஊர். அந்த ஊரில் வந்து ஷூட்டிங் எங்களுக்கு நைட் எஃபெக்ட். அப்போ ஒரு ஒரு ட்ராலி போட்டு இப்போ கேமரா அங்கே இருக்கும். கேமரா அங்கே இருக்கும்போது ஃபோர் கிரவுண்டில் ரவுண்டாக வந்து ஸ்டாண்டு போட்டு அதில் இருந்த காட்டன்லாம் போட்டு தீ பிடிக்கணும். தீ எரியும் போது ஹீரோ ஹீரோயின் உள்ளே இருக்கணும். கேமரா வந்து இப்போ நான் கேமரானா இந்த இடத்துல ஒரு நாலு அடி டிஸ்டன்ஸில் நெருப்பு இருக்கும். முந்நூற்றி அறுபது டிகிரி இப்படி வரணும். பண்ணிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் பற்ற வச்சவர் சட்டுன்னு பட பட படம் பற்றி கேமரா நடுவில் மாட்டிக்கிச்சு. அங்கிட்டு இங்கிட்டு ஓடியாச்சு. விஜயகாந்த் சார் ரோஜாவும் அங்கே இருக்கிறாங்க. தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோஜா என்னன்னா, அதாவது ஒரு ஒரு ஹீரோயிசம் இருக்கும். முதல்ல ரோஜா அவர் போட்டிருக்கிற டெர்லின் சட்டை ரோஜாவை தூக்கி அப்படியே போட்டோம்னா அந்த பக்கம் டக்குன்னு அவங்க குமாரன் அவங்க அண்ணன் டக்குன்னு வாங்கி போடு. அந்த டெர்லின் சட்டை முடிஞ்சது கூடுமான வரைக்கும் கேமராட்ட போய் காலில் முதிச்சு அந்த தள்ளிட்டு இருக்காரு. வெளியில வரல அவர். வந்து ஒரே முத்தி காலோட சட்டுன்னு கீழே விழுந்துருச்சு. அமுத்திக்கா அப்படின்ட்டு அப்படியே வெளியில குதிச்சு அவர் சட்டையெல்லாம் கருகி போச்சு. அந்த வெப்பம் தாங்க முடியாத அளவுக்கு உடம்புல சுட்டதுக்கு அப்புறம் சட்டை போச்சு. மொத்தம் வெறுமலோட தான் ஓடி வந்தார் வெளில. ஒரு தைரியம் வேணும்ல.
அதானே, இது எப்படி?
ஒட்டி ஒரே முதி ட்ராலியோட கேமரா வந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே பிடிச்சாச்சு. கீழே விழுகல. ஒரு மறக்க முடியாத அனுபவம்.